போலீஸ் வந்துட்டு நேராக வீட்டுக்கு வராங்க. எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்க நேரம் என்ன போலீஸ் இங்கே நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்களேன்னு எல்லாரும் பதட்டத்தோட என்ன சார் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீஸ்கிட்டே கேட்குறாங்க. இங்கே ஸ்ருதின்றது யாருன்னு சொல்ல நான் தான் அப்படின்ற மாதிரி முன்னாடி வந்து நிற்க உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதுமே ரவிக்கு பயங்கர பதட்டமாக போயிடுது. என்ன சார் என்னாச்சு, இப்போ எதுக்காக நீங்கள் ஸ்ருதி அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்ல, அதானே எதுக்காக நீங்கள் எங்கள் ஸ்ருதி அரெஸ்ட் பண்ண வந்திருக்கீங்கன்னு அங்கே முத்துவும் கேட்குறாங்க, அண்ணாமலையும் கேட்குறாங்க. சார் ஸ்ருதி நீங்கள் நினைக்கிற மாதிரி பொண்ணு கிடையாது, இவங்க அப்பா ரொம்ப பெரிய ஆள் அப்படின்னு சொல்ல, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் தப்பு தப்பு தானே, தப்பு செஞ்சதுக்கு தண்டனை ஸ்டேஷனில் தானே கிடைக்கும், நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்ல, சார் நான் எந்த தப்பு பண்ணலை அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. சார் முதல்ல என்ன பிரச்சனை, யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்ல, கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க இப்போ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்லேயே இல்லை, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் வந்து அரெஸ்ட் பண்ணணுன்ற அவசியமும் இல்லை, இவங்க நடத்தியிருக்க ஹோட்டல் மேலே நாங்கள் இனிமேல் என்னென்ன கேஸ் எல்லாம் போடணுமோ அது எல்லாத்தையுமே ஃபைல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்ல, சார் என்ன விஷயம் சார் அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க ஹோட்டலில் சாப்பிட்ட ஒருத்தவங்க மயங்கி இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டதுமே எங்கள் ஸ்ருதிக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. சார் அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, என்னுடைய ஹோட்டலில் எப்போதுமே ஃபுட்டு நான் தரமாக தான் எங்கள் டெலிவரி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனில் வந்து பேசிக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஸ்ருதி அங்கேருந்து கூட்டிகிட்டு போக ரவி பதட்டத்தோட நிற்க, முன்ன பின்ன தெரியாத ஜாப்லாம் எதுக்கு உன் ஒய்ஃப் பண்ணணும், பணம் இருக்குன்றதுக்காக இந்த ஹோட்டலில் ஆரம்பித்து இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இழுத்துட்டு வரணுமா, முதல்லலாம் முத்துவை தேடி தான் எங்கள் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ்லாம் வீட்டுக்கு வந்தாங்க, இப்போ பாரு உன் பொண்டாட்டியை தேடியும் வர ஆரம்பிச்சிட்டாங்க, இனி என்னென்னலாம் இந்த குடும்பத்துக்கு நடக்க போகுதோ தெரியலன்னு சொல்ல, டேய் நீ கொஞ்சம் பேசாமல் இருக்கிறியா அப்படின்னு ரவி தேடிட்டு ரவி பதட்டத்தோட கிளம்ப கூட மீனா முத்துன்னு அவங்களும் கிளம்புறாங்க. அண்ணாமலை நான் வரேன்னு சொல்லும்போது, அப்பா நீங்கள் பதட்டப்படுற அளவுக்கு எதுவுமே நடந்திருக்காது, நீங்கள் வீட்டில் இருங்க, நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு முத்துவும் தான் அப்பாவை வீட்டில் இருக்க வச்சுட்டு அவங்களும் இங்கேருந்து கிளம்ப, இன்னொரு பக்கம் ஸ்ருதியோடைய அம்மா அப்பான்னு எல்லாருமே ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. சரி என்னுடைய மவளை பற்றி உங்களுக்கு தெரியுமா இல்லையா, அவள் எவ்வளோ பெரிய வீட்டு பொண்ணுன்னு உங்களுக்கு முதல்ல தெரியுமா, அவள் பேரில் எவ்வளோ சொத்துக்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமான்னு அங்கே வாசுதேவன் ஒரு பக்கம் கரரானு சத்தம் போட, இன்னொரு பக்கம் அம்மாவும் ஒரு பக்கம் அழுதுட்டு அங்கே போலீஸ்கிட்ட சண்டை போடுறாங்க. வாசுதேவன் தனக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய ஆட்களுக்கு எல்லாமே எங்களுக்கு ஃபோன் பண்ணவும் செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் நீத்துவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீத்து இந்த விஷயம் தெரிஞ்சதும் பயங்கர ஹாப்பி ஆகிட்டு எங்கள் நேராக ஸ்ருதியை வந்துட்டு ஸ்டேஷன்லேயே பார்த்து மீட் பண்ணணும் அப்படின்றதுக்காக வராங்க. என்ன ஆச்சு ஸ்ருதி, எதுக்காக இப்படியெல்லாம் ஃபுட்டு கொடுக்குறீங்க, பார்த்தீங்களா உங்களால் ஒருத்தவங்க இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நீத்து பார்த்துட்டு இங்கே ஸ்ருதி ரொம்ப கோவத்தோட நிற்க, ரவியும் வந்துட்டு என்ன நீத்து இப்போ இந்த நேரத்தில் ஸ்ருதி கிட்ட இதை பற்றி பேசணுமா, ஸ்ருதியும் சரி ஸ்ருதியோடைய ஹோட்டலும் சரி எப்படி போகுதுன்னு எனக்கும் தெரியும், ஸோ அதனால் நீங்கள் இதை பற்றி எதுவுமே ஃபீல் பண்ணிக்க வேண்டாம், இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை எங்கள் ஸ்ருதி ஹோட்டலில் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஃபர்ஸ்ட் இதனால் பாதிக்கப்பட்டவங்களை நாங்களே போய் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எது என்னவோ நான் ரவி, ஆனால் இப்போ ஸ்ருதியுடைய ஹோட்டலுக்கு கெட்ட பேர் வந்துடுச்சு, ஸ்ருதி இப்போ அரெஸ்ட் ஆகிட்டு எங்கள் ஸ்டேஷனில் இருக்காங்க, ஸோ இவங்களுடைய நேமும் ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கும், ஸோ இனிமேல் இந்த ஹோட்டலுக்கு வரவங்களுடைய எண்ணிக்கையும் வாடிக்கையாளர்களும் குறைய ஆரம்பிச்சிருவாங்களேன்னு சொல்ல, இது கேட்ட ரவிக்கு ரொம்ப கோபம் வருது அங்கே நீத்து மேலே. நீத்து இதெல்லாம் பேசிட்டு அங்கேருந்து போக இன்னொரு பக்கம் ஸ்டேஷனில் வந்துட்டு ஒரே பரபரப்பாக இருக்குது. முத்துவும் மீனாவும் பதட்டத்தோடு இருக்கும்போது அங்கே முத்து முத்துவும் மீனாவும் ஸ்ருதியும் ரவியும் அங்கே பதட்டத்தோடு நிற்கும் போது பக்கத்தில் வராங்க.
ரவி, இதுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான் இருக்குது, நாம் இது மூலமாக பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்கிறது மட்டும்தான். வா நேராக நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே போகலாம் அப்படின்னு சொல்ல, இங்கே எனக்கு தனியாக இருக்க பயமாக இருக்குன்னு ஸ்ருதி சொல்ல, ஸ்ருதியை வந்துட்டு அவங்க அம்மா அப்பா பொறுப்பில் விட்டுட்டு நான் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஸ்டேஷன்லேருந்து நம்ம நேராக போயிட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கவங்கள அட்மிட் ஆயிருக்கவங்கள பார்க்குறதா இதுக்கெல்லாம் ஒரே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கவங்கள எங்கள் ஸ்டேஷன்லேருந்து பார்க்குறதுக்கு போலீஸ் எங்கள் ஸ்ருதியை வரைக்கும் கூட்டிகிட்டு போக தான் செய்கிறாங்க. அங்கே போனதுக்கு பிறகு அங்கே ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு நார்மல் வார்டுக்கு மாற்றப்பட்ட பிறகு எங்கள் போலீஸ் வந்துட்டு அவங்கள பார்க்க போகும்போது போலீஸ்கிட்ட அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, சார் அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, நான் சாப்பிட்டதுனால மயங்கி விழுகலை சார் அப்படின்னு சொல்ல, பின்ன உங்கள் ப்ர உங்கள் உடம்புக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் இந்த ஹோட்டலில் சாப்பிட்டதுனால தான் மயங்கி விழுந்தீங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் சார் இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் அந்த பொண்ணு மேலே எடுக்க வேண்டியதாயிடுச்சுன்னு சொல்ல, சார் அங்கே சாப்பாடும் தரமாக தான் இருக்குது, சாப்பாடு கொடுக்குற அந்த பொண்ணு கவனிக்கிற விதமும் சரியாக தான் இருக்குது, மற்றபடி அந்த ஹோட்டலில் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு கிடையாது சார். ஒருவேளை அந்த ஹோட்டல் வளர்றது பிடிக்காமல் யாரோ கூட உங்களுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை இப்படி சொல்லியிருக்கலாம்ல, ஃபர்ஸ்ட்டு ஃபுட் எப்படி இருக்குன்னு அதை நீங்கள் செக் பண்ணுங்கள் சார், பிறகு கம்ப்ளைண்ட் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதும் போலீஸே ஒரு நிமிஷம் ஆடி போய் நிற்க உள்ளே போன ஸ்ருதியும் ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறாங்க. பின்ன நீங்கள் எதுக்காக மயங்கி விழுந்தீங்கன்னு சொல்ல, நாங்கள் குழந்தைக்கு செக்கப்புக்காக வந்திருந்தோம், கல்யாணம் ஆகி எங்கள் ரெண்டு பேருக்கும் பல வருஷமாக குழந்தை இல்லை, இப்போ ஒரு குழந்தைக்கு அம்மா ஆயிருக்கு, எனக்கு இந்த சந்தோஷமே உங்கள் ஹோட்டலுக்கு வந்த பிறகு தான் கிடச்சிருக்கு சார், இவங்க மேலே எந்த தப்பும் இல்லை சார், கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க யாருன்னு முதல்ல கண்டுபிடிங்க சார் அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட ரவியும் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. முத்துவும் மீனாவும் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது ஸ்ருதி சொல்கிறாங்க, சார் நான் தப்பு பண்ணலை, நான் அதுக்கான என்ன தண்டனையும் ஏற்றுக்க தயாராக தான் இருக்கேன், பட் ஆனால் இப்போ இவங்களுக்கு இவ்வளோ பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்கு, அதுவும் எங்கள் ஹோட்டலுக்கு வந்த பிறகு தான் இப்படி நடந்திருக்கு, அதனால் நான் இவங்களுக்கான எல்லா ட்ரீட்மெண்ட் செலவையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்ல, இல்லை நீங்கள் அதை வேண்டான்னு சொல்லக்கூடாது, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்ல, ஆமான்ற மாதிரி ரவியும் சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து என் ஒய்ஃபை காப்பாற்றிருக்கீங்களா, அதுக்காவது நான் உங்களுக்கு ட்ரீட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ரவியும் சொல்லிடுறாங்க. ரவி, ஸ்ருதி, போலீஸ் மூணு பேருமே வெளியே வர, ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் உங்களுக்கு யார் ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்ற விஷயத்த மட்டும் சொல்லுங்கள் சார், அவங்க எதுக்காக ஃபோன் பண்ணாங்க, இல்லை இங்கே ஸ்ருதியோடைய ஹோட்டலை வந்துட்டு மூடணுன்றதுக்காக தான் ஃபோன் பண்ணியிருக்காங்களான்றதை பார்த்துட்டு நான் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்ல, சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ரவி, ஸ்ருதி ஒன்றும் பிரச்சனை இல்லையேன்னு முத்துவோ மீனாவும் பதட்டத்தோட கேட்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களாம், கல்யாணம் ஆகி பல வருஷமாக குழந்தை இல்லை, இப்போ தான் இங்கே ட்ரீட்மெண்ட் வந்ததுக்கு பிறகு தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கதா சொன்னாங்க, ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா அண்ணி, அண்ணி அவங்கள நாங்கள் வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கோம், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல, சேச்சா இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாயு வயிறமாக இருக்கவங்க உங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு போடலாம், என்ன மீனா அப்படின்னு சொல்ல, ஆமாங்க அப்படின்னு சொல்லும்போது சரி சரி வாங்க அவங்கள போய் பார்க்கலான்னு முத்து மீனா உள்ளே வராங்க. உள்ளே வந்து பார்த்தா முத்துவுக்கு ரொம்ப ஷாக்காக இருக்கானா, மீனாவுக்கு தான் தெரியாது, நீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்து நீங்களா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. டேய் முத்து, உனக்கு இவங்களை ஏற்கனவே தெரியுமான்னு ரவி கேட்க, ஆமாண்டா நான் மூணு நாள் சவாரி இவங்களுக்காக தான்டா வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா பார்த்தா கடைசியில் எல்லாரும் தெரிஞ்சவங்களாவே போயிட்டோம் அப்படின்னு சொல்ல, நான் சொல்லிட்டு இருந்தேன்ல கிறிஷோட பெரியம்மா பெரியப்பா அது இவங்க ரெண்டு பேர் தான் சொன்னதும் மீனா திகைச்சு போய் நிற்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்கன்னு கேட்கா, ஆமாம் இது இவங்க தான் கிறிஷோட பெரியம்மாவும் பெரியப்பாவும், அன்னைக்கு கூட நான் எல்லாத்தையும் சொன்னல ஃபோனில் அப்படின்னு சொல்ல ஆமான்ற மாதிரி மீனா பதட்டத்தோட தலையாட்டுறாங்க. இவங்களை இப்போ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் ரோஹிணி அங்கே இருக்க விஷயம் தெரிஞ்சிருமேன்னு மீனா பதட்டத்தோட நிற்க, அதே நேரத்தில் முத்துவும் மீனாவும் அதே நேரத்தில் முத்து ரவி ஸ்ருதின்னு அவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்கும் கூப்பிடுறாங்க. இப்படி மீனாவுக்கு ஒரு பக்கம் பயம், ஆனால் இதை தடுத்து நிறுத்த வேற வழி தெரியல. வாயும் வயிறுமா இருக்கவங்க ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இப்போ இவங்களை இங்கே விட்டுட்டு போகவும் முடியாது. ஆனால் நான் அப்படி சொன்னேன்னா அவர் என் மேலே கோவப்படுவார். இந்த உண்மை எப்போ தெரியணுமோ அப்போ தெரிஞ்சுதானே ஆகணும் அப்படின்ற மாதிரி மீனா அமைதியாக இருக்காங்க. வீட்டுக்கு அவங்கள வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போக அப்போ ஒரு முக்கியமான கெஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்ல, யாருடா அதுன்னு சொல்ல, அதான்ப்பா கிறிஷோட பெரியம்மாவும் பெரியப்பாவும் சொன்னதுமே ரோஹிணி அங்கே டைனிங் ஹாலில் இருந்தவங்க பதட்டத்தில் கிளம்பி நிற்க, என்ன மீனா அப்படின்னு சொல்ல, இதுக்கு மேலே என்னால் எதுவுமே பண்ண முடியாதுங்க, எனக்கே இப்போ தான் தெரியும், அப்படி இருக்கப்போ நான் என்ன தான் பண்ண முடியும் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, உள்ளவங்க ரெண்டு பேரும் என்ட்ரி ஆகுறாங்க. அங்கே ஸ்ருதி ரவி அவங்கள பார்த்து பத்திரமா உள்ளே கூட்டிகிட்டு வரவும் செய்கிறாங்க. அங்கிள் நான் சொன்னல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி கேட்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அங்கிள், இவங்க தான் சாப்பிட்டு மயக்கமானாங்க, இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது தெரியாமல் என்னுடைய ஹோட்டலை மூடணுன்றதுக்காக யாரோ ஒருத்தவங்க பொய்யான தகவலை கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னுடைய ஹோட்டல்லையே யாரோ ஒரு ஸ்பை அவங்களுக்கு எதிராக வேலை செஞ்சிட்ருக்கு, எனக்கு எதிராக வேலை செஞ்சிட்ருக்கு ரவின்னு சொல்ல ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வருது. ரவிக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் போலீஸ் சொன்னதுமே இங்கே ரவி அதிர்ந்து போகிறாங்க. என்னாச்சு ரவின்னு எங்கள் ஃபோனை வச்ச பிறகு ஸ்ருதி கேட்க, ஃபோன் பண்ணி சொன்னது வேறு யாருமே இல்லை நீத்து தான் அப்படின்னு சொல்ல, நீத்துவா அப்படின்ற மாதிரி அதிர்ந்து போக, இப்போ அவங்க கஸ்டமர்ஸ் எல்லாம் உன் பக்கம் வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு வித பொறாமை இருக்குது, அதான் இப்படி உன்னுடைய பிஸ்னஸை கெடுக்கணுன்றதுக்காக நீத்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, நான் அவங்க மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், பட் எல்லாத்தையுமே அவங்க ஸ்பாயில் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு சொல்லும்போது, நீ இப்போ தான் அவளை பற்றி புரிஞ்சுக்கிறியா, ஆனால் எனக்கு அவளை பார்த்தனாலே நான் அவளை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. சரி சரி, இதனால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனை வேண்டாம் ரவி, முடிஞ்ச அளவுக்கு அந்த ஹோட்டலை விட்டு நீ வெளியே வரதான் உனக்கும் நல்லது, அது ஸ்ருதிக்கும் நல்லதுன்னு முத்துவும் சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே வந்து நிற்கிற ரெண்டு பேரும் டைனிங் ஹால் பக்கத்தில் நிற்கிறாங்க. ரோஹிணியை பார்த்துறாங்க. கல்யாணி நீ இங்கே தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பக்கத்தில் போக, ஏய் என்னடா வந்தவங்க இங்கே ரோஹிணியை பார்த்துட்டு கல்யாணின்னு சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டுட்டு கல்யாணியான்னு எல்லாருமே திரும்பி பார்க்க மீனாவும் எதுவுமே பேசாமல் கையை பிணைஞ்ச மாதிரி நிற்க, நீ இங்கே தான் கல்யாணம் பண்ணிட்டு வாழ வந்திருக்கியா கல்யாணி, உன் வாழ்க்கையை கெடுத்ததுக்கு இத்தனை வருஷமா எங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்துச்சு, ஆனால் இப்போ பாரு எங்களுக்கு நல்ல வகையில் ஒரு நல்ல குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்ல அப்படியே நிற்கிறாங்க. நான் கல்யாணி கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அட என்ன கல்யாணி, திரும்ப திரும்ப கல்யாணி நீ தான், எனக்கு நல்லா தெரியும், நீ வெளியூரில் இருக்கதா உன் அம்மா சொன்னாங்க, ஆனால் உன்னை இங்கே பார்ப்போன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, கடைசியில் முத்து வீட்டுக்கே நீ மருமகளாக வாழ வந்திருக்கல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஆமாம் உன் பையன் எங்கே, உன் கூட தானே இருக்கான், நான் அவனை பார்த்துட்டு போயிடுறோமே, ஏன்னா அவனை பார்த்ததுக்கு பிறகுதான் எங்களுக்கு நல்லதே நடந்திருக்கு, என் தம்பி பையன்தான் மொத பையன், நாங்கள் என்றைக்குமே அவனுக்கு அந்த உரிமையை கொடுப்போம் அப்படின்னு சொல்ல இதை கேட்டுட்டு அங்கே அத்தனை பேரும் அப்படியே திகைச்சு போய் ரோஹிணியை பார்க்க, கல்யாணி கிருஷ்ய கூப்பிடு கல்யாணி, அங்கே பார்த்து பேசிட்டு போகிறோன்னு சொல்ல அங்கே நிற்கிற முத்து மீனாவை திரு திரு மீனாவை திரும்பி பார்க்குறாங்க. மீனா அதிர்ச்சியோட எங்கள் முத்துவை பார்க்குறாங்க. மொத்த குடும்பத்துக்கும் இப்போ உண்மையை தெரிஞ்சிருச்சு. ஆனால் விஜயாவால் இதை நம்ப முடியலை. ஏதோ ஆள் தெரியாமல் புரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத மாதிரி விஜயா நின்றுட்டுருக்காங்க. ஆனால் ரோஹிணிக்கு படபடப்பு அதிகமாகுது. நம்ம என்ன பொய் சொல்ல போகிறோம், மீனா வேற நம்ம அடுத்தடுத்த பொய் சொல்கிறத அவங்களுக்கு கோவத்தை ஏற்படுத்திகிட்டே இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்காங்க ரோஹிணியும். ஆனால் வந்திருக்கவங்க ரெண்டு பேரும் கல்யாணி கல்யாணின்னு அடித்து பேசுகிறது இங்கே ஸ்ருதிக்கும் கன்ஃபார்மாக இங்கே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஏற்கனவே மீனாவுக்காக அந்த வீட்டில் அவங்க சப்போர்ட் பண்ணுறதும் சரியில்லை. மீனா ஏதோ ஒரு விஷயத்தையும் மறைக்கிறாங்க. இப்போ நடந்துட்டு இருக்க விஷயத்த பார்க்கும்போதும் நிச்சயம் தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கேன். இவங்க தான் கல்யாணின்னு எப்படி உறுதியாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, எங்களுக்கு எங்கள் கல்யாணியை பார்த்தா தெரியாதம்மா, நாங்கள் பண்ண தப்புக்கு இப்போ வரைக்கும் தண்டனை அனுபவிச்சுட்ருக்கோம், இருமா ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு தான் ஃபோனில் இருக்க ஃபோட்டோ எடுத்து, இந்த பாரு இதான் கல்யாணி, இது என் ஹஸ்பண்டுடைய தம்பி அப்படின்னு சொல்லி ஃபோட்டோவை காட்டுறாங்க. அதை பார்த்த ஸ்ருதி வாயடைச்சு போய் நிற்கிறாங்க. அப்போது இங்கே வந்திருக்கிறது கிறிஷோட அம்மா அப்படின்ற மாதிரி மொத்த உண்மையும் தெரிஞ்சு போச்சு இங்கே ஸ்ருதிக்கும் ரவிக்கும் முத்துவுக்கும் அண்ணாமலைக்கும். மொத்த குடும்பமும் அடுத்த முடிவை எடுக்க முடியாமல் திகைச்சு போய் நிற்க இங்கே கல்யாணி மயங்கி கீழே விழுந்துடுறாங்க.